வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகத்தின் திருமுறை ஓதும் விழா செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். சமயத்தை சேர்ந்து வளர்ப்போம். இந்து சங்க அல்மா வட்டார பேரவையின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா. மலேசிய இந்து சங்க அல்மா வட்டார பேரவையின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. வட்டார பேரவையின் தலைவர் ரா நவரசன் தலைமையில் நடைபெற்ற திருமுறை விழாவை டத்தோ ஸ்ரீ கா புலவேந்திரன் தொடக்கி வைத்தார். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியில் மிகவும் கோலாகலமாக தொடங்கிய விழாவை இந்து சங்க அல்மா வட்டார பேரவை ஏற்று நடத்தியது. திருமுறை ஓதும் விழாவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் போன்ற நால்வர் உருவ சிலைகள், படங்கள் மற்றும் தமிழ் அறிஞர்களைப் போல் வேடமிட்ட மாணவர்கள் தேவார திருவாசகம், சிவப்பிரகாசர் எழுதிய நூல்களை கையில் ஏந்தி கொண்டு ஊர்வலமாக சென்றனர். திருமுறை விழாவை பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரிய துணைத் தலைவரும் பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் மேலாளர் வாரிய குழு தலைவருமான டத்தோ ஸ்ரீ கா புலவேந்திரன் விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார். தமதுரையில் அவர் மனித வாழ்க்கையின் குறிப்பாக மாணவர்களின் மேம்பாட்டில் ஆன்மீகமும் கல்வியும் மிக அவசியமானது என்று மாணவர்கள் உட்பட நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூறினார். தேவார திருவாசக விழாவில் விவரித்தார். மேலும் அவர் கூறுகையில், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் போன்ற நூல்கள் யாவும் நம் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் கிடைத்த மிகச் சிறந்த பக்தி இலக்கியங்கள் என்றும் பறைசாற்றினார். இறையருளுடன் கலந்துவிட்ட மாணவர்கள் நல்ல பக்தி ஒழுக்கம் மிக்கவர்களாகவும் கல்வியில் சிறந்த மாணவர்களாகவும் உருவாக்கக்கூடும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியில் அல்மா தமிழ் பள்ளி, அல்மா பாலர் பள்ளி மாணவர்களுடன் தாமான் பெர்வீரா ஸ்ரீ அக்னி முன்னீஸ்வர ஆலயத்தை சேர்ந்த மாணவர்களும் திருமுறை விழா போட்டியில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை இந்து சங்க அல்மா வட்டார தலைவர் திரு ரா நவரசன் விளக்கமளித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், பழச்சாறு வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வெற்றி கோப்பையும் உடன் வழங்கப்பட்டது. திருமுறை விழாவில் பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ச கோகிலவாணி, சங்கத்தின் செயலாளர் ரகு முனீஸ்வரன், டாக்டர் கலைவாணி, கிடா புலா லங்காவி இந்து சங்க பேரவையின் தலைவரும் முருகன் ஆலய தலைவருமான துரைராஜ் ராமசாமி, முன்னாள் தலைமை ஆசிரியர் சவுந்தரராஜன், குற்றத்தடுப்பு அறவாரிய வட மாவட்ட தலைவர் ராஜமுனு முனியாண்டி கிருஷ்ணன், மேலும் பல பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம். இன்றைய மலேசிய இந்து சங்க அல்மா வட்டார ஏற்பாட்டில் அஹ், தேவார போ- போட்டியின் மு- சம- நல்ல சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து நாடு முழுவதும் அஹ், இந்து மலேசிய இந்து சங்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த தேவார போட்டியை ந- ஏ- நடத்தி ஏற்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த தேவாரம் என்பது இந்த மாணவர்களை நல்வழி படித்து ஆன்மீகத்திலையும் நல்ல சிந்தனையிலையும் நல்ல ஒழுக்கத்திலையும் ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டிருக்கிறது. மிக மிக பெரிதும் உத- உதவி புரியும். இப்படி சமய சமீப காலமாக தமிழ் பள்ளிகளில் நிறைய நே தேவார வகுப்புகளை ஏற்ப நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மாணவர்கள் வந்து அவருடைய தீய சிந்தனை நல்ல திசை திருப்பாமல் நல்ல ஒரு இறை சிந்தனையோட எதிர்காலத்தில் வந்து சிறந்த நாட்டுக்கும் அஹ், வீட்டுக்கும் நல்ல ஒரு குடிமகனாக வாழக்கூட வர வருவார்கள். அந்த வகையில் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றி இந்த மலேசிய இந்து சங்கத்துக்கு அஹ், கூறிக்கொண்டு விடைக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆஹ் நவரசன், த- ஆல்மா வட்டார தலைவர். ஆஹ் இந்த இன்றைக்கு இந்த நடைபெறுகின்ற திருமுறை விழா பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியில் நடக்குது. இதற்கு முழு ஆதரவு கொடுத்த டத்தோஸ்ரீ ஆஹ் புலவேந்திரன் அவர்களுக்கும், ஆஹ் த பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி கோகிலவாணி அவர்களுக்கும், ஏனைய நன்கொடையாளர்களுக்கும் ஆஹ் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாக நாங்கள் நடை நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தமிழ் பள்ளி பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் ஆஹ் கடந்த வருடமாக பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே வகையில் ஆஹ் இந்த இந்து ஆஹ் திருமுறை போட்டி மிக விமர்சையாக இந்த வருடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த வருடமும் நடைபெற்றது. அந்த வகையில் இந்து சங்க அல்மா வட்டார இந்து சங்கத்துக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் பெர்மாத்தாங் திங்கி எல்பிஎஸ் தலைவருக்கும் டாக்டர் புலவேந்திர டாக்டர் ஸ்ரீ புலவேந்திரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரின் ஆதரவால் ஆஹ் பல ஆஹ் நடவடிக்கைகள் மிக சிறப்பாக நடந்தேறி அதில் வெற்றியும் நாங்கள் கண்டு வருகின்றோம். அந்த வகையில் தமிழ் பள்ளியை நாம் தேர்வு ஆஹ் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.